எல்லா கோவில்லையும், எல்லா சிவன் கோவில்லையுமே ஏதோ ஒரு விஷயம் புதுசாக இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் என்ன புதுசாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் திருமூலருக்குன்னு ஒரு சன்னதி இருக்குது. இதை ஜீவசமாதி அப்படின்னு சொல்கிறாங்க. திருமூலர் சிவபெருமானோட ஒன்றரை கலந்த இடம் அப்படின்னும் இந்த இடத்த சொல்கிறாங்க. இந்த திருமூலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு பிரியமானவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருமூலர் தான் தமிழ் 3000 அப்படின்னு சொல்லப்படுற திருமந்திரத்தை 3000 வருஷம் உட்கார்ந்து இந்த பூமியில், அப்போ அதாவது நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த திருவாடுதுறையில் தான் எழுதியிருப்பார். வருஷத்துக்கு ஒரு மந்திரமாக மொத்தம் 3000 மந்திரத்தை 3000 வருஷத்தில் இந்த திருமூலர் திருமந்திரத்தை எழுதியிருப்பார். இவர் சிவபெருமானோட மிகப்பெரிய பக்தர் அப்படின்ற மாதிரியே நந்தி பெருமானோட மிகப்பெரிய பக்தர். அவர் 51 அப்படின்னு ஆரம்பிச்சு தான் முதல்ல திருமந்திரத்தையே எழுதியிருப்பார். அவ்வளோ அழகான திருமந்திரத்தை இந்த ஊரில் இந்த பூமியில் உட்காந்துட்டு தான் அவர் 3000 வருஷம் எழுதியிருப்பார். இதுவே பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இவர் தான் ஆதி சித்தர் அப்படின்னு அழைக்கப்படுற 18 சித்தர்களில் முதலாவது சித்தரமாவுமே இந்த சித்தர் இருப்பார். இவர் ஆதி சித்தர். இவர் கூடு விட்டு கூடு பாயறதுல வல்லவர் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த திருமூலரோட சன்னதியில் முழுமையாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமூலர் இருப்பார். அதுக்கு முன்னாடி அவர் என்னென்ன வித்தைகள் எல்லாம் செஞ்சார் அப்படின்றது தான் இருக்கும். ஒரு முறை இந்த ஊருக்கு பக்கத்தில் உள்ள ஏதோ ஒரு இடத்துல மாடு மேய்க்கிற ஒருத்தவரை பாம்பு தீண்டினதுனால அவர் இறந்து போனதாகவும், அவர் உடலில் மாடுகள் எல்லாம் வீட்டுக்கு போய் கரை சேர்க்கணும் அப்படின்றதுனால திருமூலர் தன்னோட உடலை விட்டு அவரோட உடலுக்கு மாறி அந்த வீட்டில் போய் மாடுகள்லாம் சேர்க்கும்போது அவரோட மனைவி வந்து வாங்கன்னு அழைக்கும் போது வரமாட்டேன்னு சொல்லி வெளியிலே உட்காந்து திரும்ப தான் திருமூலர் கூடு விட்டு கூடு பாஞ்சேன் அப்படின்னு கதையெல்லாம் சொன்னதாகவும் சொல்லப்படுவாங்க. இந்த திருமூலர் 63ல் ஒருவராகவும் இருப்பார். நந்தியோட மிகப்பெரிய பக்தனான இவர் இந்த ஊரில் இருப்பார். இந்த ஊரில் தான் மிகப்பெரிய நந்தியும் வெளியிலே இருப்பாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாடுதுறை அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா கும்பகோணத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் திருவாடுதுறை அப்படின்ற ஊரில் இருக்கும். இதுக்கு முன்னாடி திருவாலங்காடு அப்படின்ற ஊர் இருக்கும். அங்கே இறங்கி கூட நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா உள்ளார 1 கிலோமீட்டரில் வந்துடலாம். மயிலாடுதுறையிலேருந்து 20 கிலோமீட்டரில் இந்த திருவாடுதுறை இருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே தான் திருமூலர் பிறந்த ஊர் இருக்கும். இந்த கோவில் மொத்தம் 2000 வருஷம் பழமையான கோவில். எங்கள் திருமூலர் இருக்கிறது மிக பிரம்மாண்டமான சிறப்பு. இங்கே உள்ள நந்தி தான் மிகப்பெரிய நந்தியாகவும் மூல நந்தியாகவும் சொல்லப்படுவாங்க. சுந்தரருக்கு சிவபெருமான் பொன்காசு கொடுத்ததாகவும், இந்த ஊரில் உள்ள பலிபீடத்துக்கு நிறைய சிறப்பு உள்ளதாகவும், தீர்த்தத்துக்கு நிறைய சிறப்பு உள்ளதாகவும், இந்த ஊரில் உள்ள ஈசனுக்கு 2 பேர் உள்ளதே மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னும், அம்மனுக்கு இந்த ஊரில் உயிர் கொடுத்ததாகவும் சொல்லுவாங்க.
இங்கே உள்ள ஈசனோட பேர் மாசிலா மணீஸ்வரர். அது கூடவே கோமுகீஸ்வரர் அப்படின்ற பேரும் இங்கே உள்ள ஈசனுக்கு இருக்கும். இந்த கோவிலில் சிவபெருமான் லிங்க திருமேனியாக இருப்பார். இவர் கூடவே இன்னொருத்தவரும் இருப்பார். அவர் 5000 வருஷம் பழமையானவர். அவர் யார் அப்படின்னா தியாகராஜர். இங்கேயும் தியாகராஜர் இருக்கிறது தனி சிறப்பு. ஆனால் இங்கே உள்ள தியாகராஜரை யார் வச்சிருப்பார் அப்படின்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த சோழ பேரரசில் ஒரு பிரம்மாண்டமான பேரரசை உருவாக்கி வச்ச முசுகுந்த சக்கரவர்த்தி தான் இங்கே உள்ள தியாகராஜரையும் கொண்டு வந்து சேர்த்திருப்பார். கோவிலோட கட்டிடக்கலை 2000 வருஷம் பழமையானது. ஆனால் இங்கே உள்ள மூலவர் 5000 வருஷம் பழமையானவர். அதுதான் இந்த கோவிலோட பிரம்மாண்டமான சிறப்பு. அழகுக்கும் அழகு சேர்க்கிற அம்பாலை இங்கே நீங்கள் பார்க்கலாம். அவங்க பேர் அபுத குஜலாம்பிகை அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பாளுக்கு சாபம் நிவர்த்தியான கோவிலாகவும் மறுபிறவியாக அம்பாள் திரும்ப இந்த பூலோகத்தில் வந்து இந்த சிவசேத்திரத்தில் தான் திரும்பவும் உருவெடுத்ததாகவும் சொல்லுவாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான கோவில். நந்திக்கு மிக பெரிய சிறப்பாக இந்த கோவிலை சொல்லுவாங்க. இந்த கோவிலில் இந்த நந்தி தான் மூலநந்தி. இவர் பூமியிலேருந்து உருவான நந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி இன்னொரு பழமையான கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.